ஜிஜி சிவா, பெண்களையும் பெண் குழந்தைகளையும் கல்லூரிக்கு அனுப்ப முடியல, பசங்களையும் கல்லூரிக்கு அனுப்ப முடியல. என்ன இது? நம்ம தானே பாதுகாப்பு கொடுக்கணும், அரசு தானே பாதுகாப்பு கொடுக்கணும். ஏன் அதை பண்ண மாட்டேங்கிறாங்க?
சார், அரசு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவ செல்வங்களாகட்டும் அல்லது சாதாரண பொதுமக்களாகட்டும் யாராக இருந்தாலும் ஒரே பார்வையில் நீதியின் பார்வையிலே பார்க்கிறது.
ம் ம் ஒரே பாருன்னா எல்லாருக்கும் பாதுகாப்பு இல்லைங்கிற பார்வையா?
ஒரு இந்த சாதிக்கு அந்த சாதிக்கு என்று பிரித்து பார்க்கவில்லை. அதாவது பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இந்த தமிழ்நாடு அரசின் மூலமாக நடைபெறுகிறது என்கின்ற அந்த பொய்யான தோற்றத்தை கொண்டு வர முயற்சிக்கிறார்கள்.
நான் இப்ப இருங்க இருங்க இருங்க, ஒன்னொன்னா பேசுவேன் சிவா, ஒரே நிமிஷம் சிவா, ஒன்னொன்னா பேசுவோம். இப்ப நான் பட்டியல் சமூக மக்கள் அந்த பிரச்சனைக்குள்ள நான் வரல.
சரிங்க சார்.
சாதாரணமாகவே ஒரு கல்லூரிக்கு ஒரு பெண் படிக்க போனாங்கன்னா அங்க பாலியல் வன்கொடுமை நடக்குது. ஒரு பையனை கல்லூரிக்கு நம்ம அனுப்புறோம் அப்படின்னா அங்கேயும் பெற்றோர்கள் வயிற்றுல புளியை கட்டி இப்ப புளியை கரைச்சிக்கிட்டு தான் இருக்கு. ஏன்னா அங்க பையன் உயிரோட வருவானா இல்லையோங்கிற மாதிரி தானே இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
சார், அப்படி இல்லை சார். இப்போது எனக்கு முன்பாக பேசிய அருமை சகோதரி ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சொல்கிற வெறும் டிஎஸ்பி அவருடைய தலைமையில தான் பார்த்தவுடன் இந்த முடிவுக்கு அப்படி வந்தார்கள் என்று அவர் அந்த காவல்துறையினுடைய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அந்த அர்த்தத்தில் சொல்லவில்லை.
ம் ம்
மருத்துவர் என்ன சொல்லியிருக்கிறாரோ
ம்
ஏங்க ஒரு போஸ்ட்மார்ட்டம்
இப்படி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது,
மருத்துவரா சொன்னாரு எறும்பு கடிச்சிருச்சுன்னு.
ரிப்போர்ட்
இல்லை சார் இப்படியும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று அவர்
ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ரிப்போர்ட் வந்து எத்தனை நாளுங்க ஆகும்
இல்ல சார், இல்ல ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியோ இல்ல காவல்துறையை சேர்ந்தவங்களோ முதல்ல என்ன ஏது அப்படிங்கிற விவரங்கள் தெரியாம, உண்மை என்னன்னு தெரியாம காரணத்தை சொல்லலாமா?
சொல்லியதை வைத்து தான் காவல்துறை ஒரு முடிவுக்கு வருவார்களே ஒழிய இல்லை சார், அவங்க
எறும்பு கடிச்சிருக்கலாங்கிற காரணம் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, அது நியாயமா?
இல்லை சார், அந்த இல்லை நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கழிவறையில் இருந்த அதை வைத்து தான் சொல்லுகிறாரு ஒழிய இதுதான் 100க்கு 100% இன்னும் அந்த வழக்கு முடிவுக்கு வரவில்லை சார்.
எப்படி சார் அப்ப அந்த கமெண்ட்டை
சார்?
அதற்குள்
சொல்றாங்க
முடிவுக்கு வராமல் எப்படி சார் முடிவை அறிவிக்கிறார் எஸ்பி?
இல்லை சார், அவங்க ஒரு 4-5 விவரங்களை பதிவிட்டதாக சொல்லுகிறார். அதில் இது ஒரு விவரம், அவ்வளவுதான்.
சார்? இல்ல இல்ல ஜிஜி சிவா, இங்க ஒரு நிமிஷம் இருங்களேன். ரொம்ப கிளியரா இது இருக்கு. ஏன்னா காவல்துறை தான் சொல்றாங்க எறும்பு கடிச்சதால அந்த ரத்தம் வந்திருக்கலாம் அப்படின்னா, எறும்பு கடிச்சுதான் அவ்வளவு ரத்தம் வருதா?
ஆமா சார், ஆனா இறந்ததற்கு சொல்லல
அதை நீங்க பாத்தீங்களா?
ஐயா. அதாவது எறும்பில் பல ரகம் உண்டு
அந்த டாய்லெட்டுக்குள்ள எத்தனை ரத்தம்
சிவா சார்,
இல்லையா?
இருந்ததுங்கிறத நீங்க பாத்தீங்களா?
சிவா சிவா, இதுக்கு முன்னாடி உங்களை எறும்பு கடிச்சிருக்கா சிவா?
எறும்பில் பல ரகம் உண்டு. சிறிய எறும்பு இருக்கிறது, பெரிய எறும்பு இருக்கிறது, கட்டை எறும்பு இருக்கிறது, பல வகைகள் இருக்குது.
என்னங்க எறும்பின் வகைகளை எழுதுகங்கிற மாதிரி இருக்கு கேள்விக்கு பதில்.
ஒரு ஆள் அதில் வந்திருக்கலாம் சொல்லியிருக்காரு சார். மேலும் ஐயா, மேலும் விசாரணை நின்று கொண்டு செல்கிறது.
அப்ப
விசாரணை முடிவில் அனைத்தையும்
விசாரணையை முடிச்சுட்டு நாங்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி இருந்தாங்கன்னா ஓகே, நியாயமா விசாரணை நடக்கும் அப்படின்னு ஒரு துளியாவது நம்பிக்கை இருக்கும்.
சார் சார்
ஆனா அதையெல்லாம் சொல்லாம எறும்பு கடிச்சதால ரத்தம் வந்திருக்கும் அப்படின்னா என்ன இது?
ஐயா, இப்போ ஏதோ இல்லை சார், ஏதோ தமிழ்நாடு காவல்துறை ஏதோ தவறான திசையில் பயணிப்பது போன்று கிட்டத்தட்ட 2 வருடங்களாக தமிழ்நாட்டில் கூடிய எதிர்கட்சியில் ஒரு தோற்றத்தை கொண்டு வருகிறார்கள்.
இல்ல சிவா, ஒரு சின்ன திருத்தம். 3.5 வருடமாக தவறான பாதையில தான் அவங்க பயணிச்சுட்டு இருக்காங்களோங்கிற சந்தேகம் மக்களுக்கு இருக்கு.
எப்படி சார் போகும்? தமிழ்நாடு காவல்துறை சிறப்பான முறையில் பட்டி தொட்டியெல்லாம் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறது, பொதுமக்களை அரவணைக்கிறது.
அப்படியா? அப்படியா சிவா?
குற்றங்கள் எங்கு நடந்தாலும் எவன் செய்தாலும் யார் செய்தாலும் உடனுக்குடன் காவல்துறை நடவடிக்கை எடுத்து சிறையில் அடைக்கிறது.
ஓ, அப்புறம் எதுக்கு வர வர
இதுதான் தமிழ்நாடு காவல்துறை நிலைப்பாடு.
சூப்பரா செயல்படுறாங்கல்ல, சூப்பரா செயல்படுறவங்கள அவங்கள எதற்காக கள்ளக்குறிச்சியில எஸ்பியை மாத்துறாங்க?
வா இல்ல சார், அண்ணா யூனிவர்சிட்டி ஐயா வரங்க, ஒரு நிமிஷம் இருங்கய்யா. ஆ
அது எப்ப 2 முறை. முதல்ல அந்த ஸ்ரீமதி வழக்குல அங்க இருக்கக்கூடிய உளவுத்துறை அதிகாரிகளை மாத்துறாங்க, காவல்துறை அதிகாரிகளை மாத்துறாங்க.
ஐயா
அதற்கு பிறகு இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரியை மாத்துறாங்க.
ஐயா ஐயா அங்க பாருங்க, ஒரு சாரார் கவனக்குறைவாக இருந்தாலும் கூட அதை சுயேட்சை முறையில் மாற்றுவது இயல்புதான்.
மதுராந்தகத்துல காவல்துறை அதிகாரியை மாத்துறாங்க. எதுக்கு இதெல்லாம்
நீங்க நடவடிக்கை எடுக்க
சார் மாத்துறாங்க? இந்த சென்ஸ் ஆக்ஷன் எடுத்தாங்க, நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
சரிங்க சார். ஒரு சில அதிகாரிகள் செயல்படாதில் இருந்தால் அவர் மேல் நடவடிக்கை எடுத்தால் வரவேற்கத்தக்க விஷயம் தானே சார். அதற்கு ஏன் சார் இதுக்கும் ஒரு குற்றச்சாட்டா சார்? நீங்க சொல்லுங்க சார், நியாயமா சார்?
ஏங்க, அதாவது கொலை நடக்கும், நீங்கள் நடவடிக்கை எடுப்பீங்க, நாங்கள் வரவேற்று நன்றி சொல்லுவாங்க
சொல்லுங்க சார்.
என்ன இது? அதை தடுக்கணுங்க சார்.
நடவடிக்கை எடுக்கல, நீங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிற வரவேற்கிறோம்.
ஒரு கிரைம்
ஆனா நடவடிக்கை எடுத்ததே ஒரு குற்றச்சாட்டான என்ன?
நடக்கிறதுக்கு முன்னாடி அதை தடுக்கிறதுக்கு தானே சார் காவல்துறை. அதானே சொல்றாரு. எதுக்காக ஒரு காவல்துறை அதிகாரிய எதற்காக ஒரு சிக்னலை நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க? என்னதான் சிக்னல் இருந்தாலும் அங்க அதிகாரி காவல்துறையை சேர்ந்தவங்க போக்குவரத்து காவலர் நின்னாங்கன்னா பயந்துட்டு நிக்கிறாங்கல்ல, அதுக்காக தான் நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க.
ஆமாங்க
ஆக்ஷன் எடுத்துருவாங்க, ஃபைனை போட்டுருவாங்க, போட்டோ எடுத்துருவாங்க அப்படின்னு அந்த பயம் இங்க இல்ல அப்படிங்கிறாங்க.
சார். இப்போ கோயம்புத்தூரில் ஒரு பள்ளி மாணவி 7 கல்லூரி மாணவர்கள் சென்று வன்புணர்வு செய்கிறார்கள். இதற்கு இந்த அரசு காரணமா? அவருடைய வக்கிர புத்தி. ஒரு பார்க்கக்கூடிய ஒரு பெண்ணை
எப்படி அது எப்படி 3 ஆண்டு காலம் மட்டும் அந்த வக்கர புத்தி வந்து ஒட்டிக்குது? அதைத்தான் அவங்க கேக்குறாங்க.
சார்.
இந்த 3 ஆண்டு காலத்துல தான் இவ்வளவு வக்கர புத்திகள் இருக்கே ஏன்
ஒன்றும் இல்லை சார். சார் ஒரு விஷயம் சார்.
ஐயா
அப்படின்னு கேக்குறாங்க.
சார்
அப்படி இல்லை சார், எந்த வருடமாக இருந்தாலும் இதே நீங்கள் சென்ற ஆட்சியில் பொள்ளாச்சி வார்த்தை அவ்வளவு சீக்கிரம்
இல்லை
என்ன சார் எதுக்கு எடுத்தாலும் பொள்ளாச்சி போல என்னதான் சார் நடந்தது பொள்ளாச்சியில?
எளிதாக மறந்து விட முடியுமா சார்? நீங்க தானே சார் சொல்றீங்க, நீங்க
சார் ஒன்றும் இல்லை சார்.
சும்மா இத்தனை 3.5 வருஷம் இருந்தீங்கல்ல, 3.5 வருஷம் இருந்தீங்கல்ல சார்.
தானே சொல்றீங்க ஏதோ இந்த ஆட்சியில் தான் வக்கிர புத்திகள் இருப்பார்கள், காம கொடூரர்கள் இருப்பார்கள் போன்று ஒரு பிம்பத்தை கொண்டு வந்தால் நீங்க என்ன சொல்லுங்க?
மிஸ்டர் சிவா, மிஸ்டர் சிவா, என்ன எதுக்கு எடுத்தாலும் பொள்ளாச்சி பொள்ளாச்சி, என்ன பொள்ளாச்சி, என்ன பொள்ளாச்சியில?
ஆமா சார். இப்போ நீங்க நான் என்ன கேட்கிறேன், இப்போ ஒரு கல்லூரி மாணவர் ஐயா வர இருங்க ஐயா,
நீங்க 3 ஆண்டு காலம் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டியதானே? 3.5 ஆண்டு காலம் இந்த கேஸை முடிக்க சொல்லி சிபிஐ வலியுறுத்தி இருக்க வேண்டியதானே? என்ன பண்ணணும் நம்ம?
பண்ணுவாங்க சார்.
என்ன பண்ணுவீங்க? எப்ப பாரு ஏதாவது விவாதத்துல போய் உட்காந்துக்கிட்டு பொள்ளாச்சியை பார்த்தீர்களா?
தமிழ்நாடு காவல்துறை தெரியாதா? தமிழ்நாடு அரசுக்கு தெரியாதா? செய்வாங்க. ஒவ்வொரு ஐயா, ஒவ்வொரு குற்றவாளியும் நீதியின் பார்வையிலே நிச்சயமாக தப்பிக்க முடியாது.
என்ன சார் பொள்ளாச்சி?
இதான் இந்த தமிழ்நாடு அரசோட நிலைப்பாடு.
சரி, வேங்க வயல்ல யார் குற்றவாளி?
அதான் சார் சிபிசிஐடி கொடுத்திருக்கிறாங்க.
அதை தப்பிக்க முடியாதுல்ல
இதுல ஒரு சாரார் இது எங்களை ஏற்றுக்க முடியாது சொல்லி இருக்கிறாங்க. இன்னும் நீதி
சார்.
ஏ
இன்னும் முடிவு
சார்
சார், அவங்க என்ன சார்
பெறல.
ஒன்று சார், ஒன்றும் இல்லை சார்.
இன்னும்
ஒத்துக்கிறது? தப்ப செஞ்சவங்க யாரை கண்டுபிடிங்க, நீதிமன்றத்துல நிறுத்துங்க, நீதிமன்றம் தண்டனை கொடுக்கட்டும்.
சார் சிபிசிஐடி கொடுத்துடைய ஆதாரம் நிலுவையில் இருக்கு சார்.
இல்ல எனக்கு புரியல, தப்பு செஞ்சவங்க எப்படி சார் ஒத்துக்குவாங்க? ஒரு சாரார் ஒத்துக்க மாட்டாங்கன்னா அந்த ஒரு சாரார் பக்கம் தான் நீங்க நிக்கிறீங்களா?
இல்ல சார், நான் ஒரு சாரா சொல்ல சார், ஒரு சாரா ஐயா நான் சொல்ல நீ முழுமையா காதுல வாங்கிக்கோங்க, தவறா எடுத்துக்காதீங்க.
சட்டம் எல்லாத்துக்கும் பொது, அரசு எல்லாத்துக்கும் பொது. இல்ல நீங்க என்ன ஒரு சாரார் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு தான் சொன்னீங்க.
இல்ல அதை எதை சொன்னேன்னா சிபிசிஐடி கொடுத்த அந்த சாட்சிட்ட சொல்றேன் சார்.
சார்
நீங்க அவசரப்படுறீங்க.
3.5 வருஷமா நீங்க அதைத்தான் பண்ணீங்களா?
நீங்க
3 வருஷமா அதைத்தான் பண்ணீங்களா?
சார், யார் மீதும் ஒரு தலைப்பட்சம் பொய்யான குற்றச்சாட்டை வைக்கக்கூடாது என்று நீண்ட நெடிய ஒரு வழக்கு விசாரணை சென்றிருக்கிறது.
சரி, இல்ல அவர் ஒரு கேள்வி கேட்டார்ல, இன்னைக்கு தேனியில ஒரு மாணவன் இறந்துட்டா உடனடியா பார்த்த உடனே அறிவியல் பூர்வமாக நீங்க வந்து எறும்பு கடிச்ச ரத்தம் வந்துச்சுன்னு கண்டுபிடிச்சீங்கல்ல, எப்படி வேங்க வயல்ல கண்டுபிடிக்க முடியல?
ஒன்று பார்த்த உடனே சொல்லலைங்க சார். அவர் ஐயா சொல்றாரு, நீங்க அதை பத்தி நீங்க கேட்கிறீங்க. ஐயா பார்த்த உடனே சொல்லல சார், மருத்துவரிடம் சென்று அவர்கள் கொடுத்த அறிக்கை தான் சார் அவர் சொல்லியிருக்கிறார்.
சார் எஸ்பி தான் பிரஸ் மீட் வைக்கிறார்.
அதுதாங்க உயர்
நீங்கள்
எப்படி சார் இந்த
அதிகாரி யார் அவர் தானே வைக்க முடியும்.
சார் ஒன்றும் இல்லை, கிளாம்பாக்க சிவா
சாரி சாரி சார், நான் கேட்கிறேன் சார், நீங்க சொல்றீங்கல்ல எதற்கெடுத்தாலும் பட்டியலின மக்களுக்கு விரோத ஆட்சி திமுக, பெண்களுக்கு விரோத ஆட்சி திமுக, எத்தனை குற்றச்சாட்டு.
ஆமா
ஆனா நீங்க வெளியில போய் ஐயா வெளியில போய் பாருங்க, அனைத்து பெண்மணிகளும் இந்த ஆட்சியை மனதார வரவேற்கிறாங்களே, இது என்ன சொல்ல முடியும்?
நாங்குநேரியில சார், நாங்குநேரியில ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்குள்ள மிஸ்டர் சிவா இருங்க, நாங்குநேரியில ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்குள்ள சாதி சண்டை நடந்து வீடு தேடி போய் ஒரு பையனை அடிக்கிறாங்க, வெட்டுறாங்க.
இது வெட்ட சொல்லி தமிழ்நாடு காவல்துறை சொல்லி இருக்கிறதா?
அதை தடுக்க வந்தா அவங்க அம்மாவை தள்ளி விடுறாங்க, அவங்க தாத்தாவை தள்ளி விடுறாங்க, அந்த குழந்தை தங்கச்சி அந்த குழந்தைய பிடிச்சு அடிக்கிறாங்க.
ஐயா இங்க பாருங்க, ஐயா இங்க பாருங்க, இருங்க.
அதுக்கு நம்ம என்ன ஆக்ஷன் எடுத்தோம்? என் தம்பி மாதிரி நான் பாத்துக்கிறேன்னு சொன்னமோ ஒழிய ஏதாவது ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுத்திருந்தா இன்னைக்கு சிவகங்கையில மானாமதுரையில ஏன் நீ எல்லாம் புல்லட் ஓட்டலாமான்னு கேட்டு கையை வெட்டி இருக்க மாட்டாங்களா இல்லையா?
ஆமா ஆமா, என்ன சார் சிட்டு தவறு செய்யல சிறையில் அடிக்க முடியும்? இதுதானே ஒரு காவல்துறையுடைய பணி. சரிங்க சார், அதற்கு யார் சார் பொறுப்பு? தமிழ்நாடு காவல்துறை வெட்ட சொல்றீங்களா?
அரசு தான் பொறுப்பு, அரசு தான் பொறுப்பு, அரசு
தமிழ்நாடு காவல்துறை வெட்ட சொல்லி இருக்கிறதா இல்லையே?
சார் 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 நான் ஒன்று கேட்குறேன் சார்.
தான் சார் பொறுப்பு.
என்ன சார் இது?
சார் நீங்க போய் வெட்டிட்டு வா அப்படிங்கிறது மட்டும் mister Siva please calm down.
தனி மனிதனுடைய ஒரு ஒரு புரிதல் இல்லாமல் சாதி வன்மத்தை கக்குகிறான் என்று சொன்னால்
நீங்க போய் போய் வெட்டிட்டு வா அப்படின்னு சொல்றது மட்டும் நீங்க அதுக்கு உதவுறது மாதிரி கிடையாது.
சொல்லுங்க சார்.
ஆனா நீ போய் வெட்டிட்டு வந்தாலும் உன் மேல நான் ஆக்ஷன் எடுக்க மாட்டேன்னு அமைதியா இருக்கிறாங்கல்ல, அதுதான் இந்த வழக்குலயே தான்.
எந்த வழக்கில் சார் இது போல தமிழ்நாடு காவல்துறை இருந்திருக்காங்க? இல்ல சார், இல்ல.
என்ன பண்ணீங்க, என்ன பண்ணீங்க, என்ன பண்ணீங்க?
இங்க பாருங்க சார், கொடுத்த
இல்ல
குற்றம் செஞ்சவங்க மேல என்ன
புகார்தாரர் அவரு.
அவங்க அம்மா வந்து என்ன
ஐயா இங்க
பண்ணீங்க?
சொல்றாங்க?
பாருங்க, ஐயா இங்க பாருங்க, கொடுத்த புகார்தாரர் அவர் தெளிவான முறையிலே நீதிக்காக அங்க நிலுவையில் இல்லாமல் அவர் பின்வாங்கினால்
அவங்க அம்மா வந்து என்ன சொல்றாங்க சார்?
யார் பின்வாங்கிட்டாங்க?
இது யாருடைய தவறு?
யார் பின்வாங்கினா?
சார் என்ன பின்வாங்கினாங்க?
அந்த பெண்மணி தான் சார்.
பயந்து போய் என்னுடைய
ஒரு மனு
பாருங்க
மிரட்டுறாங்க.
உயிருக்கே
கொடுத்தவர் பயந்து ஒரு
சார், நீங்க ஐயா
ஆபத்துன்னு சொல்லி அவங்க
கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறாருன்னா,
அங்க பாருங்க, அவர்களுக்கு பயம் இருந்தால்
பயப்படுறாங்க.
ஆ
மாவட்ட காவல் கண்காணிப்புடன் முறையிட வேண்டும், அல்லது மாநில டிஜிபியிடம் முறையிட வேண்டும், அல்லது முதலமைச்சர் சந்தி கூட நேரம் கேட்க இருக்க வேண்டும்.
எது
ஆமா, அவங்க கேட்ட உடனே இப்ப நேரம் கொடுத்துருவாங்க.
இவர்களா ஒரு முடிவை எடுத்து விட்டு நான் பின்வாங்குகிறேன், புகாரை வாபஸ் வாங்க போறேன்னா இது எந்த வகையில நியாயம் சார்?
இல்ல சிவா, இல்ல நம்மளே ஒரு நிமிஷம் இருங்க சிவா. பட்டியலின மக்கள் இன்னும் அவங்களுடைய சமூகத்திலையும் சரி சமூக பொருளாதாரத்திலும் சரி மேலே வரணும் தான் இவ்வளோ இடஒதுக்கீடு அது இது எல்லாமே வச்சிருக்கிறோம். ஆனால் நீங்கள் வாங்க, போய் அங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, இங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, சிஎம் செல்லுக்கு வாங்கன்னு அவங்கள அலக்கழிக்கிறது.
இது என்ன சார்? அவங்க பயந்துதான் யாருக்கு சார் தெரியும்?
ஒரு நிமிஷம் சிவா இருங்க சிவா, அவங்களுடைய
சொன்னாதானே சார் தெரியும்.
இல்ல அவங்க வெளியே பேட்டி கொடுத்துட்டாங்களே, இப்ப இருந்துமா தெரியல.
பயத்தை போக்குறதுக்கு அரசு இறங்கி அங்க போகணுமா? நீங்க கவலைப்படாதீங்க, தவறு செஞ்சவங்க மேல நான் ஆக்ஷன் எடுக்கிறேன், நான் சமூக நீதி காவலன் அப்படின்னு வந்து
சார் இதுதானே சார் முதலிருந்தே
சார்?
அரசு நின்று இருந்ததுன்னா
முதலமைச்சர் சொல்றாரு சார்.
எங்க இன்னும் தெரியலையா?
சார் முதலமைச்சரா
இன்னும் அவங்க போய் சொல்ல வேண்டாம்.
அது
முதலிருந்து அதை தான்
இல்ல
அரசா?
சொல்றாரு
அவங்க போய் சொல்ல வேண்டாங்க.
ஏன் நீங்க
சார். நான்
ஏங்க
வரலன்னு கேட்கறது அரசா?
அனைவருக்கான சார் வா
சிவகங்கையில போய் சொல்ல
ஒரு
வாக்களித்தவர்கள், ஐயா ஒரு நிமிஷம், ஐயா ஒரு நிமிஷம் இங்க
வேண்டாம், பேட்டி கொடுத்துட்டாங்க. இனிமேலும் கரண்ட்ஸுக்கு
சார்.
பாருங்க.
கேட்குமா கேட்காதா?
வாக்களித்தவர்களுக்கும் வாக்கு அளிக்காதவர்களுக்கும் நான் முதலமைச்சர் தெளிவா சொல்றாரா
இப்போ அது பிரச்சனை இல்லைங்க.
செஞ்ச நல்லா வச்சு செஞ்சுட்டாங்க.
இல்லைங்களா? இதுல எங்க சார் ஓர வஞ்சனை?
இல்ல எனக்கு என்னன்னா டயலாக் எல்லாம் நல்லா தான் சார் இருக்கு, டைரக்ஷன் சரியில்லையே.
இப்போ நீங்க ஐயா இருங்க, டைலாக் இல்ல சார், உண்மை. இப்போ ஐயா இருங்க, இப்போ பட்டியலின மக்களுக்கு விரோத போக்கு இந்த ஆட்சின்னு ஒரு கதையை தயார் பண்றாங்க எதிர்கட்சிங்க.
கதை இல்ல சார், கதை அல்ல, நிஜம்.
இருங்க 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 சார். இந்தியாவிலேயே குறிப்பா மகாராஷ்டிரா மாநிலத்தில் பிறந்த ஐயா அம்பேத்கர் அவர்களுக்கு அந்த மாநிலத்திலே அவர் பேரு கல்லூரி திறக்காத அந்த காலகட்டத்திலே தமிழ்நாட்டில் ஐயா கலைஞர் அவர்கள் தான் அம்பேத்கர் அவர் பெயரில் கல்லூரியை திறந்து சாதனை படைத்தவர்.
சார் இல்ல என்ன பேசிக்கிட்டு இருக்கோம், மனசாட்சியே இல்லாம அம்பேத்கருக்கு
ஏங்க சிவகங்கையில ஒரு
அப்பேற்பட்ட ஒரு
பேரு வச்சோன்னெல்லாம்
பெண்
கட்சியை பார்த்து, அப்பேற்பட்ட
சொல்லிட்டு இருக்கீங்களே.
அச்சப்பட்டு கம்ப்ளைண்ட வாபஸ் வாங்கிட்டு போயிட்டு இருக்கா,
முதலமைச்சர், இப்ப முதலமைச்சரை
இல்ல இல்ல சிவா
எதையும் எதையும் போட்டு
பார்த்து பட்டியலின
சிவா உண்மையிலுமே
போட்டுச்சுக்கிட்டு இருக்கீங்க.
மக்களுக்கு எதிரான முதலமைச்சர், பட்டியலின மக்களுக்கு எதிரான கட்சி திமுக என்ற பிம்பத்தை கொண்டு வந்து நீங்கள் யாரை திருப்திப்படுத்துவதற்காக, யாரை நீங்கள் சமரசம் செய்வதற்காக இந்த நாடகத்தை நீங்க அரங்கேறீங்க?
இதனாலதான் ஒரு நிமிஷம் சார், ஏன் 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 பதறீங்க ஏன்? சரி நீங்களே பேசிட்டே நீங்களே பேசிட்டே இருங்க.
எதிர்கட்சியில சொல்றேன்
ஏங்க இல்ல
இதனாலதான்
சார்.
காமெடியா இருக்கேங்க.
எதிர்கட்சி தலைவர் வரேன் சார்.
இல்ல சார், சிவகங்கையில ஒரு பெண் எனக்கு பாதுகாப்பு இல்லை, நான் ஒரு குடும்பமாக இருக்கிறேன், எனக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க பயமா இருக்கு, வாபஸ் வாங்கிட்டு போயிட்டா அந்த வலி முதலமைச்சருக்கு என்ன எட்டலைன்னா அதுக்கப்புறம் இந்த அரசு காது கண்ணு எல்லாத்தையும் பொத்திக்கிட்டு இருக்கா.
சார் நீங்க வாபஸ் வாங்கறதுக்கு முன்னாடி சொல்லி இருக்கணும். நீங்களா போயிட்டு வாபஸ் வாங்கிட்டு அதுக்கு பிறகு இந்த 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 விஷயத்தை சொன்னா யாருக்கு தெரியும்?
சிவா, பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கத்துல நிக்கணும்.
ஏன் இப்ப தெரிஞ்சிருச்சுல? இல்ல இப்ப தெரிஞ்சிருச்சுல, பேட்டி கொடுத்துட்டாங்கல்ல. இந்த அரசு இப்ப என்ன செஞ்சிட்டு இருக்கு?
எடுப்பாங்க, நடவடிக்கை எடுப்பாங்க சார்.
என்ன எடுத்தாங்க?
இப்பதான் நான் சொல்லி இருக்கிறாங்க, இப்பதான் நான் சொல்லி இருக்கேன், எடுப்பாங்க எடுப்பாங்க.
எப்போ இன்னும் எவ்வளவு வருஷம் ஆகும்? இன்னும் எவ்வளவு வருஷம் ஆகும்?
இது ஒண்ணு சினிமா படம் இல்ல சார்.
ஏங்க அப்படித்தான் எடுக்கணும்.
10 நிமிஷம் ஹெலிகாப்டர் குதிச்சு கதாநாயகன் வருவாரு, வில்லனை கைது பண்ணி, சினிமா படம் இல்ல, இது நிஜம்.
அப்படி கரெக்ட் இருக்கா? அப்ப சட்டம் ஒழுங்கு இல்ல, சட்டம் ஒழுங்கு இந்த கவர்மெண்ட் எவ்வளவு கேவலமாகவும்
நீங்க பியூச்சருக்கும் பிக்சருக்கும் வித்தியாசத்தை நீங்க தெளிவுபடுத்துங்க.
சார்.
அலட்சியமாகவும் எவ்வளவு பாக்குது அப்படிங்கிறதுக்கு இதுதான் ஒரு
ஒரு அலட்சியம் இல்ல சார், உங்க பார்வைக்கு அலட்சியம் வேணா தெரியும்.
நம்ம சொன்னமே சிவா, ஒரே
மிகச்சிறந்த உதாரணம்.
இல்ல இது எப்படி அலட்சின்றீங்க?
கையெழுத்து.
என்ன
இதை விட
சிவா நீங்க தானே சொன்னீங்க
இது
கேவலத்தை வேற என்ன இருக்கு?
ஹீரோயிசத்தை சொன்னதே நீங்க தான். ஒரே கையெழுத்து நீட்டை ஒழிச்சிரும், ஒரே
இரும்புக்கரம்
சார்?
கையெழுத்து
இரும்பு கரம்.
அதுவும் இதுவும் ஒன்றா சார்?
எல்லாத்தையும் செஞ்சிரும்.
எங்க அப்பா அப்பா
இருங்க, அதுவும் இது
சார்.
அப்படிங்கிறாங்களா?
ஒன்றா சார்?
இல்ல
சார் ஒன்றும் இல்லை சார்.
நீங்க சொல்லுங்க.
நீங்க சொன்னது இருங்க, இந்த பிரச்சனை பத்தி பேசுறோம். நாங்க வந்து அம்பேத்கர் பேர்ல வந்து கல்லூரி திறந்தோம்னு சொல்றோம், அதுக்கு மட்டும் சம்பந்தம் இருக்கு,
ஆமாங்க, பட்டியலின மக்களுக்கு ஆதரவா சொல்லக்கூடிய
எங்க
இதுக்கெல்லாம் சம்பந்தம் இல்லையா?
அதற்கு
அம்பேத்கருக்கு செலவு
என்னங்க
பிறகு ஆட்சி ஆண்டு அவர்கள்
வைக்கிறதுக்கு உலகம் ஃபுல்லா ஆள்
அது?
செஞ்சாங்களா?
இருக்கு, அதுக்கு இவங்க வந்து
காங்கிரஸ் ஆட்சி செஞ்சதா?
சிவா
வைக்கணும்னு அவசியம் கிடையாது.
அதிமுக செஞ்சதா?
சிவா சிவா இங்க பாருங்க, நீங்க ஒரு தலைவருக்கு சிலை வச்சுட்டாலோ இல்ல ஒரு தலைவருடைய பெயரை ஒரு இடத்துக்கு வச்சுட்டாலோ நீங்க வந்து புனிதமானவர்கள் அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்றீங்க இல்லையா?
யாருமே செய்யலையே. நாங்க பண்ணல சார்.
அப்புறம்
அதுக்கு ஒரு நிமிஷம்
எங்க
இப்ப இவ்வளவு
சார், சார்
மேல நீங்க சேத்துவாரி
நேரம் என்ன பண்றீங்க?
இருங்க இருங்க சார், அது எங்களுக்கு தேவையே இல்லைன்னு மக்கள் சொல்றாங்க சார்.
பூசும் போதுதான் எங்களுக்கு என்ன, நாங்க என்ன மக்களை செஞ்சு சொல்லி காட்டுறோம், அவ்வளவுதான்.
சார் சார் சார்
எங்களுக்கு தேவை எங்களுடைய பாதுகாப்பு.
இல்ல அந்த சிவகங்கை அம்மாட்ட போய் இந்த விஷயத்த சொல்லுங்க.
ஒன்று சார்.
திமுக காரங்கெல்லாம் போய் நாங்க தான் முதல்ல செலவச்சோமா, அதனால நாங்க இப்படித்தான் இருப்போம், எங்களை பத்தி வெளியே சொல்லாதங்கம்மா, ஏன் இவ்வளவு சொல்லாதீங்க, நீங்க இப்படித்தான் இருக்கணும்,
அப்படி இல்ல சார். சார் இவ்வளவு பேசுற அந்த அம்மையார் வாபஸ் பெறுவதற்கு முன்பாக காவல்துறை அதிகாரி
பாருங்க சிவா
வாபஸ் வாங்கினது வாங்கினதான்,
எங்க சந்திச்சிருக்கிறாங்களா?
சிவா, நீங்க சொன்ன
இல்லையா சார்?
உங்களுக்கு எந்த ஆதரவும்
அதே அம்பேத்கர் என்ன
யாருமே
கிடையாதுன்னு சொல்ல சொல்லுங்க.
சார் சொல்லியிருக்கிறாரு?
சந்திக்கலையா சார்?
அதே அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்கிறாரு? பாதிக்கப்பட்டவர்களுடைய பக்கம் நிற்பதுதான் நியாயம்.
எங்கேயாவது எனக்கு செலவைங்கன்னு
நிற்கிறாங்க சார்.
சார்
கேட்டிருக்காரா?
இந்த அரசு
அதுலேயும்
பாதிக்கப்பட்டவங்க மிஸ்டர் சிவா,
பாதிப்புக்குள்ளான மக்களுக்காகத்தான் இயங்குகிறது.
சிவா, அதுலேயும் சார் எஸ்சிஎஸ்டி
ஆமா
யாரு உங்க கட்சிக்காரங்க அவங்களுக்காக இயங்குறீங்களா?
இல்ல சார், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் மீது யாராக பாதிக்கப்பட்டாலும்
ஏன்னா காவல்துறை அதிகாரியே வந்து சொல்றாரு, ஏன் அவங்க திமுக கொடி கட்டி இருக்கிறாங்கன்னா இல்ல டோல்கேட்ல ஃப்ரீயா போறதுக்காக கட்டி இருப்பாங்கன்னு சொன்னா அப்புறம் என்ன சார் இது ஆச்சு?
ஆமா சார். இப்போ முதல்ல என்ன இல்ல சார், முதலில் சார், முதல்ல எதிர்கட்சி என்ன சொன்னீங்க?
அவங்க கேட்க மாட்டேன். இதுக்குதான் ஒரு எதிர்கட்சி தலைவர் ட்விட்டர்ல போட்டு என்ன தெரியுமா எழுதுறாரு, இதற்கு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் வெட்கப்பட வேண்டும் அப்படின்னு எழுதுறாரு.
அது திமுக கட்சி தான் சொன்னீங்க இல்ல சார்? எதுக்கு வெக்க பண்ணோம்?
இதோ இந்த மாதிரி ஆட்சி நடத்திருக்கிறது அவங்க சொல்லுவாங்க.
தவறே செய்யாமல் ஒரு முதலமைச்சர் ஏன் சார் வெக்க பண்ணோம்?
இதுக்கு மேல என்ன தவறு நடக்கலன்னு சொல்ல முடியும்?
என்ன தவறு செய்திருக்கிறாங்க
ஓ, இது தவறே இல்லையா? அப்ப
ஒரு பெண் ஒரு
சொல்லுங்க
இது தவறு இல்லையா?
மாநிலத்துல சட்டத்தின் ஆட்சி நடக்கிற இடத்துல
சார். அவர் மீது நடவடிக்கை எடுக்கல, நீங்க சொல்லுங்க.
கல்லூரிக்கு
எனக்கு பயமா இருக்கு,
புகார்
இல்ல சிவா
கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்குறேன்னு சொன்னா சட்டம் ஒழுங்கு இதை விட கேவலமா போச்சுங்கிறதுக்கு என்ன ப்ரூஃப் வேணும்?
பொறுத்தவரை சார், அவர் வாபஸ் வாங்க போனா நீங்க முதல்ல அதை சிந்திக்கணும்
சார், இங்க பாருங்க சார், கல்லூரிக்கு ஒரு மாணவி போனா பாதுகாப்பு இல்லை, கல்லூரிக்கு ஒரு மாணவன் போனா பாதுகாப்பு இல்லை, ஸ்கூலுக்கு சார் ஸ்டாப் it please.
சார். காதல் என்ற போரில் காம கூறுதல் செய்யக்கூடிய இந்த தவறை வைத்துக் கொண்டு
இங்க பாருங்க, இங்க இதையெல்லாம் இங்க பாருங்க
சிவா சிவா
எங்கள் அரசு மீது நீங்க
சிவா, இங்க பாருங்க ப்ளீஸ்.
சிவா, இதெல்லாம் அலோவ் பண்ண முடியாது சிவா.
இல்ல இது நீங்க இல்ல இல்ல இதை நான் அனுமதிக்கவே மாட்டேன்.
சலங்கை ஏற்படுத்த முயற்சித்து பண்றீங்க எப்படி?
என்ன சார் பேசிட்டு இருக்கீங்க?
ஆமா சார்,
இங்க பாருங்க, நோ
இல்ல இது இல்ல
வக்கிர புத்தியின் காரணமா தான் மாணவிக்கு
நோ, இங்க பாருங்க,
இல்ல இது வந்து சார்
பாதுகாப்பு இல்ல
உங்களுக்கும் இதே மாதிரி சிந்தனை இருக்கக்கூடிய
சார் இதெல்லாம் இது போன்ற கருத்தை வந்து
சார். இங்க
மற்ற
இதெல்லாம்
பாருங்க சார்,
கட்சியினருக்கு என்ன சார் வித்தியாசம்?
அனுமதிக்கப்படும், இதெல்லாம் அங்க அடுக்க முடியாது.
வக்கிர புத்தி வச்சிருந்தால்தான் மாணவிக்கு பாதுகாப்பு இல்ல, சூழல் ஏற்படுது.
Please please stop it mister Siva. இங்க பாருங்க, இதுக்கு நான் இங்க அனுமதிக்க மாட்டேன்.
அது யார்
இல்ல இந்த மாதிரி
நீங்க எந்திரிச்சு கிளம்புறனா கூட கிளம்பிக்கலாம்
செய்யணும்?
கொடூர சிந்தனை
சிவா, இதுக்கெல்லாம் நான்
அது யார் செய்யணும்?
வந்து இல்ல இது போன்ற
அனுமதிக்க மாட்டேன்.
அப்ப சரிங்க சார்,
செயல்
நீங்க இங்க பாருங்க, ஸ்டாப் it Siva
இருங்க
பேச்சு இது
please.
இருங்க.
எந்த
அப்ப கல்லூரி
Sir ஒரே நிமிஷம் இருங்க.
காலத்திலும் அனுமதிக்க முடியாது சார்.
அது சார் இங்க வெயிட் பண்ணுங்க Siva.
மாணவர் ஒருத்தர் வந்து கைப்பிடிச்சி இது நியாயன்றீங்களா?
Siva please stop it. இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க சிவா.
இது நியாயன்றீங்களா சார்?
இந்த ஒழுக்கத்தை கற்பிக்கிறது, ஒழுக்கம்னா என்ன, இந்த காதல், இந்த மாதிரியான பேச்சுகளுக்கு, இந்த மாதிரியான பிற்போக்கு பேச்சுகளுக்கு இங்க இடம் இல்ல சிவா.
நீங்களே நியாயத்துக்கு சொல்லுங்க சார். ஒழுக்கத்தை கத்துக் கொடுக்காம எப்படி சார் ஒரு அரசியல் பண்ண முடியும்? எப்படி சார் பொதுமக்கள் பேச முடியும்?
நம்ம பேசுறோம்ல, பெரியார் பெரியார்னு பேசுறோம்ல, இந்த மாதிரி பிற்போக்குத்தனமா தான் பேசிக்கிட்டு இருப்பீங்களா?
ஆமா சார், ஆமா. எது சார் பிற்போக்கு?
தவறு
தவறு
இதுக்கு மேல என்ன சார்
நடந்ததுன்னா யாரு தப்பு?
சில சுட்டி காட்டுறது பிற்போக்குங்களா?
Sir please mister Siva, mister Siva please stop it.
இது என்ன sir புதுசா இருக்கு? இல்ல இது என்ன புதுசா இருக்கு? தவறு
Mister
sir இது
சில சுட்டி.
Siva, mister Siva please stop.
இல்ல மிக மிக கொடுமையான வந்து கொடூர சிந்தனை
இதுக்கு இங்க அனுமதி கிடையாது.
அப்ப நீங்க சொல்லுங்க, யார் சார் தவறு பண்றது?
உள்ள மனிதர்கள் மட்டும்தான் அப்படி பேச முடியும்.
இங்க பாருங்க, தவறு செய்தவர்கள் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தானே காவல்துறை இருக்கிறாங்க.
நீங்க சொல்லுங்க. கண்டுபிடிச்சு தான் சொல்லிட்டு இருக்கிறேன் சார், கண்டுபிடிச்சு தான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
யார் கண்டுபிடிச்சாங்க? யார் அந்த சார்னு கண்டுபிடிச்சிங்களா?
அது சாரே இல்ல
யார் சொன்னது?
இல்ல. இருந்தா நீங்க சொல்லுங்க, இருந்தா நீங்க சொல்லுங்க, நடவடிக்கை எடுக்கிறோம்.
எந்த காவல்துறை சொன்னாங்க? அப்புறம் எதுக்கு காவல்துறை? அப்புறம் எதுக்கு அரசு?
இதுதாங்க
திமுக அரசு பதவியில்
காவல்துறை இல்லைன்னு சொல்லிட்டாங்களே,
அந்த
இருக்குவாங்களா?
இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, இல்லாத சாரை கொண்டு வந்தா எப்படி
பாதிக்கப்பட்ட பெண் சொல்லிருச்சுன்னு சொன்னா இதுதான்
என்னங்க அது?
கொண்டு வர முடியும்?
இல்ல
இருந்தா நீங்க
இல்ல எனக்கு இல்ல
அதுதான் இல்லைன்னா
சொல்லுங்க.
இல்ல இது இன்னொரு தத்து கொள்கை ரீதியான ஏதோ ஒரு பிரச்சனை இங்க இருக்குங்கிற சந்தேகம் தான் இருக்கு.
எந்த கொள்கை சார்?
என்னன்னா, யாரும் ஸ்கூலுக்கு போக கூடாது, யாரும் இங்க கல்லூரிக்கு போய் படிக்க கூடாது, குறிப்பா பட்டியலினத்தை சேர்ந்த மக்கள் கல்லூரி பக்கம் வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இதை பண்றீங்க.
சார் இது யார் சார் சொல்றது? இது யார் சொல்றது?
நான்
இப்ப நீங்க தான் சொல்லிருக்கீங்க.
எந்த அடிப்படையில் சொல்றீங்க?
சொல்றேன் சிவா, மக்கள் சொல்றாங்க.
எந்த மக்களை சொல்றீங்க?
அது என்ன அது என்ன பட்டியலின மக்களுக்கு மேல மட்டும் இவ்வளவு இவ்வளவு வன்கொடுமைகள்?
எந்த மக்களை சொல்லி சார்? இங்க பாருங்க சார், நீங்க இது வேணா நீங்க வசனத்துக்கு பேசலாம் சார், எதிர்கட்சிங்க சரியா? உண்மையா பேசணும் சார்.
நீங்க பேசுற வசனத்தை விடவா?
சரி,
சிவா சிவா இங்க பாருங்க சிவா.
கல்விக்கு பதிலோ இருங்க இருங்க ஐயா, கல்விக்கு பதிலோ
இல்ல நிறைய நிறைய பேர் பார்த்துக்கிட்டு
இல்ல சிவா, இது
பெண்மணிகளுக்கோ தூக்கி
இருக்காங்க.
இல்ல சிவா,
இந்தியாவே தலைநிமிர செய்யக்கூடிய
இல்ல
பட்டியலின மக்கள் மேல நடத்தக்கூடிய இந்த வன்முறைகளுக்கு நீங்க பதில் சொல்லித்தான் ஆகணும்.
இடத்துல திமுக தான் சார் இருக்கு. நீங்க ஏதோ பொத்தம் போதும் அவ்வளவு போய் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
இல்ல சிவா, இந்த மாதிரியான வன்கொடுமை not only பட்டியலின மக்களுக்கு மேல மட்டும் கிடையாது, கல்லூரிக்கு வர்ற ஸ்கூலுக்கு போற சின்ன குழந்தைங்க மேல இருக்கக்கூடிய அந்த வன்கொடுமைகளுக்கு கூட நீங்க நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா மக்களை போய் நீங்க சந்திக்கணும்.
என்ன தவறு செய்தல சொல்லி கேட்டா சொல்லாதீங்கன்றீங்க. இது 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 என்ன, இது என்ன விதமான கேள்வின்னு எனக்கு தெரியல. நாங்க மக்களோட தான் இருக்கிறோம், நீங்க தான் மக்களை போய் சந்திக்கல.
மக்கள் இப்பவே கொந்தளிப்புல இருக்கிறாங்க.
தமிழ்நாடு கட்சி மக்களை சந்திக்காம இங்க வெறும் பொய்யும் புரட்டா பேசுனால்தான் 2026 நாடாளுமன்றத்தில் படுத்தோலி சந்திச்சிருக்கிறாங்க.
நீங்க போய் பார்க்கும் பொழுது ரெடியாகி போய்க்கங்க, அவ்வளவுதான். நன்றி சிவா. பார்க்கத்தானே போறீங்க, பார்க்கத்தானே போறீங்க, பார்க்கத்தானே போறீங்க.
மக்களை சந்திச்சு ஏன் சார் படுத்தோலி சந்திக்கிறாங்க?
சிவா சொல், கேட்டீங்களா? நிறைய பாடங்கள் மக்கள் கொடுக்க போறாங்க அப்படின்னு. இனிமேலாவது திமுக தன்னுடைய பாணிய மாத்திக்குவாங்களா?
சார், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கும் பள்ளி மாணவ செல்வங்களுக்கும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் பாதுகாப்பான சூழல் தான் இருக்கிறது. ஒரு சில இடத்திலே நடக்கக்கூடிய தனி மனிதனுடைய பிரச்சனையை வைத்து ஒட்டுமொத்த அரசு மீது குறைகள் சொல்லி எதிர்கட்சியில் அரசியல் செய்வது என்பது ஏற்புடையதல்ல.
இல்ல, பள்ளி குழந்தைக்கு என்ன சார் தனி மனித விருப்பு வெறுப்பு சொல்லுங்க சார்.
அதே மீறி தவறு செய்தவர்கள் சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
இல்ல ஒரே நிமிஷம் சிவா, ப்ளீஸ் ப்ளீஸ். ஒரு ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்க, 3வது படிக்கிற குழந்தை, 5வது படிக்கிற குழந்தை, அதுக்கு என்னங்க தனி மனித விருப்பு வெறுப்பு வன்மம் என்னங்க அது?
இல்லை சார், அதுதான் சார் அந்த தவறு மேற்படி யார் செய்தாலும் யாருடைய சிபாரிசு வந்தாலும் அதையெல்லாம் ஏற்காதவன நிச்சயமாக.
இல்ல மேற்படி, இல்ல மேற்படி யார் என்ன
ஆமா சார்,
ஆசிரியர்களே
செஞ்சாலும்னா
ஏற்கனவே தவறு
செய்கிறார்கள்,
என்னங்க அது?
செய்தவர்களை கைது செய்திருக்கிறது, சிறையில் அடைத்திருக்கிறது.
ஆசிரியர்களே செய்கிறார்கள் சார்.
அவர்களே கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறது. யாராவது விட்டு வைத்திருக்கிறதா சார்?
எல்லா சம்பவம் நடந்ததுக்கு பிறகு சம்பவத்தை தடுக்கிறது நல்ல அரசா, வந்ததுக்கு பிறகு நாங்க ஆக்ஷன் எடுக்கிறோம்னு சொல்றது நல்ல அரசா?
சார் சார் அவர்கள் இப்போ இல்லை சார், போன ரவுண்டில் நான் அதை சொன்னதை நீங்கள் கோவப்படுறீங்க, நீங்கள் அதை பேசக்கூடாதுன்னு சொல்றீங்க.
சார் இங்க பாருங்க, இல்ல சார் இங்க பாருங்க சிவா, இல்ல சின்ன குழந்தை மேல நடக்குதுல்ல, சின்ன குழந்தை மேல நடக்குதுல்ல, அங்க என்ன காரணத்தை சொல்லுவீங்க?
நான் எதை சொல்ல முடியும்? தவறு செய்தவர்களை சுட்டி காட்டும் போது வேண்டான்றீங்க. ஆமாங்க, அவர்கள் யாரு? சரி, அவர்களை நீங்க எப்படி சார் அழைப்பீங்க? நீங்க சொல்லுங்க சார்.
எவர்களை
ஒரு தவறான ஒரு பார்வையில ஒரு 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 பள்ளி குழந்தைய தவறு செய்யறாரு, அவர் எப்படி நீங்க பேசுவீங்க எனக்கு தெரியல
சார்? இங்க பாருங்க, குழந்தைங்களுக்கு நடக்குதா இல்லையா? அது எப்படி சார் இந்த அதுவும் இப்ப இந்த 2-3 மாதங்களாக தினசரி 2-3 கேஸ் வந்துகிட்டு இருக்கு sir.
இந்த 3 மாதங்களுக்குள் 49 சம்பவம் நடக்குதுன்னா.
Sir.
Krishnagiri sir, Krishnagiri sir போலி என்சிசி கேம்ப் நடத்தி அந்த குழந்தைங்க மேல மொலஸ்ட் பண்றாங்க.
ஆமா சார்,
ஆனா 3 மாசம் கழிச்சு அதே கிருஷ்ணகிரியில ஸ்கூல்ல, கவர்மெண்ட் ஸ்கூல்ல, கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ் அந்த குழந்தைகளை மொலஸ்ட் பண்றாங்க. என்ன சார் இது?
அவங்க தான் கைது பண்ணி இருக்கிறாங்க சார்.
நன்றிங்க. இல்ல இல்ல எனக்கு புரிஞ்சு போச்சு.
கைது செய்வது எதற்காக?
இல்ல இல்ல உங்களுக்கு என்ன எல்லாம் நடந்து முடிஞ்சு ஆக்ஷன் எடுக்கணும், கடைசி வரைக்கும் தடுக்க மாட்டீங்க.
மீண்டும் அது போன்ற தவறு செய்யக்கூடாதுன்னு அச்சத்தை ஏற்படுத்தி அவர்கள் நடவடிக்கை எடுக்கிறார்கள் பயத்து தான். அதையும் பார்த்து ஒரு சாரார் இந்த தவறை செய்தார் என்று சொன்னால் அவர்களை மனித பார்வையில் பார்ப்பது தவறு தான் என்னுடைய கருத்து சார்.
மக்கள் இங்க பாருங்க சிவா, மக்கள் நடவடிக்கை எடுப்பாங்க சிவா. மக்கள் நடவடிக்கை எடுக்க காத்துக்கிட்டு இருக்காங்க. யார் மேல நடவடிக்கை பாயுங்கிறத நீங்க பொறுத்திருந்து பாருங்க சிவா.
மக்களுக்கு தெரியும் சார், இது அரசனுடைய கவனமா தனிமனிதனுடைய பிரச்சனை மக்களுக்கு தெரியும் சார்.
நன்றி, நன்றி சிவா, நன்றி சிவா.